இந்த நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான விஜயகாந்த் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். விஜயகாந்துக்கும் வடிவேலுவுக்கும் இருந்த பிரச்சனை என்ன என்பதும், விஜயகாந்தை வடிவேலு எப்படியெல்லாம் அரசியல் பிரச்சாரத்திலும் மேடைகளிலும் விமர்சித்தார் என்பதையும் மக்கள் பார்த்துள்ளனர். அப்போது முதலே வடிவேலுக்கு ஏழரையும் துவங்கியது. கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் அவரை திரையுலகம் ஒதுக்கி வைத்தது. விஜயகாந்தை எதிரியாக வடிவேலுதான் பார்த்தாரே தவிர விஜயகாந்த் வடிவேலுவை அப்படி பார்க்கவில்லை. அதுதான் அவரின் பக்குவம். தன்னை மோசமாக வடிவேலு திட்டிய போதும் அவரை பற்றி மேடைகளில் எதுவுமே பேச வேண்டாம் என தனது கட்சிக்காரர்களிடமும் சொல்லியவர்தான் விஜயகாந்த். அதோடு அவர் நடிக்காமல் இருந்தபோது வடிவேலு ஒரு நல்ல நடிகன், அவர் கண்டிப்பாக தொடர்ந்து நடிக்க வேண்டும் என சொன்னவர்தான் விஜயகாந்த். ஆனால் இந்த பக்குவம் எல்லாம் வடிவேலுவுக்கு இல்லை. கடைசி வரைக்கும் விஜயகாந்தின் மீது வன்மத்துடனே இருந்தார். வடிவேலுவின் வீட்டின் முன்பு விஜயகாந்தின் கட்சிக்காரர்கள் ஒருவர் காரை நிறுத்த, இதில் கடுப்பான வடிவேலு அவரிடம் சண்டைக்கு போக அது பிரச்சனையில் முடிந்தது. இதுதான் காரணம் என பலரும் நினைப்பார்கள். ஆனால் அதற்கு முன்பே விஜயகாந்தை பிடிக்காதவராக தான் வடிவேலு இருந்துள்ளார். மணிரத்னத்தின் அன்னணி நிறுவனமான ஜிவி பிலிம்ஸ் பல வருடங்களுக்கு பின்பு சினிமாவை எடுக்க நினைத்து உருவான படம்தான் சொக்கத்தங்கம். பாக்யராஜ் இயக்கிய இந்த படத்தில் காமெடிக்கு முதலில் நடிக்கவிருந்தவர் வடிவேலு. அப்போது வடிவேலு பீக்கில் இருந்தார். எனவே அவர் நடித்தால் நன்றாக இருக்கும் என பாக்யராஜும் விஜயகாந்தும் நினைத்தனர். ஆனால் விஜயகாந்தை விட அதிக சம்பளத்தை கேட்டுள்ளார் வடிவேலு. இது கேட்டு தயாரிப்பு நிறுவனமே அதிர்ச்சி அடைந்தது. இந்த விவகாரத்தை அவர்கள் விஜயகாந்திடமும் சொல்லிவிட்டார்கள். சில நாட்கள் கழித்து மதுரை விமான நிலையத்தில் வடிவேலுவும் விஜயகாந்தும் சந்தித்துக் கொண்டனர். அப்போது விஜயகாந்த், ஜிவி பிலிம்ஸ் பெரிய நிறுவனம், கொஞ்சம் சம்பளத்தை குறைத்து கொண்டு இதில் நடி என சொல்லியிருக்கிறார். அப்போது வடிவேலுவோ, அப்படியா, நான் ஒரு படம் சொல்கிறேன், அதில் நான் சொல்கிற சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் நடிக்கிறீங்களா என கேட்டிருக்கிறார். விஜயகாந்த் நினைத்திருந்தால் அதே இடத்தில் அவரை பலார் என ஒன்று விட்டிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. இவருக்கு நம்மோடு நடிக்க விருப்பமில்லை என்பதை புரிந்து கொண்டு அவர் கடந்து சென்று விட்டார். அதன் பின் சொக்கத்தங்கம் படத்தில் கவுண்டமணியும் செந்திலும் நடித்தனர். விஜயகாந்த் மனத்தில் எப்போதும் வன்மம் இருந்ததே இல்லை. எல்லோருக்கும் நன்மை செய்ய நினைக்கும் விஜயகாந்துக்கு அது எப்போதுமே வராது. கடைசி வரை தலைக்கணத்தையும் வன்மத்தையும் சுமந்து கொண்டு அலைந்த வடிவேலுவோ இப்போது வரை எல்லோரிடமும் திட்டு வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்.